பல்வேறு கூட்டங்கள் தொடர்ந்து காவல்துறையின் மூலமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. அது சம்பந்தமாக கடந்த காலங்களில் எத்தகைய நடவடிக்கைகளை காவல்துறை எடுத்திருக்கின்றது என்பதை போன்ற ஆலோசனைகள் நடத்தப்பட்டது. இரண்டு தினங்களுக்கு முன்பாக நானே நேரடியாக காவல்துறை தலைமை அலுவலகத்துக்கு சென்று காவல்துறை அதிகாரியோடு கலந்து ஆலோசித்து பல்வேறு நடவடிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலின் பேரிலே தொடர்ந்து செய்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இருக்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் இன்றைக்கு காவல்துறை எத்தகைய நடவடிக்கைகளை கடந்த காலங்களில் போதைப்பொருள் சம்பந்தமாக நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள் என்பதை கேட்டறிந்தார்கள். அது இந்த கூட்டத்திலே மிக தெளிவாக விவாதித்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் இருந்ததற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு எந்தெந்த நடவடிக்கையை எடுத்திருக்கின்றோம், எத்தனை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், எவ்வளவு கிலோ கஞ்சா மற்றும் பற்று போதைப் பொருட்கள் நம்முடைய கைப்பற்றப்பட்டிருக்கின்றது போன்ற அனைத்து விவரங்களும் இந்த கூட்டத்திலே விவாதிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு நம்முடைய காவல்துறை கூடுதலாக என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை போன்ற ஆலோசனைகளும் இந்த கூட்டத்திலே எடுக்கப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவாக இன்றைக்கு எந்தெந்த பகுதியிலிருந்து நம்முடைய புதுவை மாநிலத்திற்கு இந்த போதைப் பொருளானது வந்து கொண்டிருக்கின்றது, அதை தடை செய்வதற்கு எந்தெந்த கூடுதல் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய, ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது, இருந்தாலும் கூடுதலாக என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் நாம் மேலும் அதை எடுக்க வேண்டும் என்பது போன்ற ஆலோசனைகள் இங்கே எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பல்வேறு நடவடிக்கைகளை காவல்துறையானது தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றது. மிகச் சரியான முறையிலே காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளை பல கட்டங்களிலே பல நேரங்களிலே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு காலத்திலிருந்து இன்றைய தேதி வரையிலே எடுக்கப்பட்டு வந்திருக்கின்றது. இருந்தாலும் இன்னும் கூடுதலாக இன்றைக்கு நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறையை கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தெல்லாம் கூட இன்றைக்கு நிறைய இடங்களில், இன்றைக்கு ஆந்திராவில் போன்ற பல்வேறு பகுதிகளில் இன்றைக்கு இந்த போதைப் பொருள்கள்லாம் நடமாட்டத்தை கண்டறிந்து அந்த குற்றவாளிகள் எல்லாம் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல அந்தந்த குற்றவாளியோடு நம்முடைய புதுவை மாநிலத்தில் இருப்பவர்கள் யாராவது தொடர்பில் இருக்கின்றார்களா, அவர்கள் யாராவது இன்றைக்கு அவர்கள் தொடர்பில் இருந்து இதை போன்ற செயல்களில் ஈடுபடுகின்றார்களா என்பதையும் கண்காணிப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். எனவே நம்முடைய போதைப் பொருளை ஒழிப்பதற்கு பொதுமக்களும் நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் பொதுமக்களை கேட்டுக்கொள்ள நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஏன்னா அதுக்காக தனியான டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது, ஒன் ஒன் டூ என்ற டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. அதில் சம்பந்தப்பட்டவங்க எங்கேயாவது இது மாதிரி போதைப் பொருள் விற்பது சம்பந்தமாக தகவல் தெரிவித்தால் அந்த தகவல் ரகசியம் காக்கப்படும். அதை வெளியில யாருக்கும் நம்ம சொல்லாம உடனடியாக அதை ஆக்ஷன் எடுப்பதற்கு அது ஏதுவாக இருக்கும் என்ற நிலையிலும் கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து ஆபரேஷன் விடியல் என்ற ஒரு திட்டத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வந்திருக்கின்றோம். இருந்தாலும் மேலும் கூடுதலான நடவடிக்கை எடுப்பதற்கான இந்த ஆலோசனை கூட்டமானது இன்றைக்கு நடைபெற்றிருக்கின்றது.
சிறுமி கொலை வழக்குல வந்து முழுக்க முழுக்க கஞ்சா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களா சார்?
காவல்துறையோட மெத்தனத்தால தான் இந்த கொலை சிறுமி வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்களாம். அதனால உள்துறை அமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று உடனே பதவியை ராஜினாமா செய்யணும்னு எதிர்கட்சிகள் சமூகம்.
அதாவது வந்து எதிர்கட்சிகள் வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அரசியல் செய்கிறாங்க. இதில் பற்றி பார்த்தீங்கன்னா காவல்துறை எந்த வகையிலும் மெத்தனமாக இல்லை. காவல்துறை தொடர்ந்து அவர்கள் நடவடிக்கை எடுத்து இன்னைக்கு அது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்போ காவல்துறை மெத்தனமா இருக்குன்னா அந்த குற்றவாளி கைது செய்யப்படலைன்னா காவல்துறை மெத்தனமா இருக்குன்னு சொல்லலாம். இன்றைக்கு அவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது எல்லாமே நடவடிக்கை காவல்துறையால் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து அரசியல் ரீதியா அதை வந்து கொண்டு போறாங்களே தவிர இன்றைக்கு அரசியல் உள்நோக்கத்தோடு அவர்கள் அதை செய்கிறார்களே தவிர, ஆனா காவல்துறை உரிய நடவடிக்கை, இந்த அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்திருக்கின்றது, தொடர்ந்து எடுக்கும்.
இல்ல புகார் அளித்தோன்னே
தமிழக தமிழகத்திலிருந்து தான் அதிக அளவு இந்த கஞ்சா
சார் சார் மெத்தனமாக இல்லைன்றதுக்காக அதிகாரிகள் இப்ப மாற்றப்பட்டிருக்காங்க, காவலர் மாற்றப்பட்டிருக்காங்க. அப்ப மெத்தனமா இருந்தது தானே அவங்க மாத்திருக்காங்க. வேற என்ன?
அப்படி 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 கிடையாது, அப்படி கிடையாது. நீங்க பொதுமக்கள் எல்லாம் அதை விரும்பினாங்க சொன்னாங்க அப்படின்றதால பொதுமக்களுடைய கோரிக்கை ஏற்று அதை பண்ணியிருக்கோமே தவிர எங்களை பொறுத்த வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
இல்ல சார், புகார் அளித்தோடனே தேடு தேடுதல் பணியோ எந்த ஒரு பணியோ நடைபெறலன்றது அந்த பகுதி மக்களோட குற்றச்சாட்டாவே இருக்கு.
இல்ல இல்ல புகார் இல்ல இல்ல புகார் அளித்த உடனே அதை தேடி இருக்காங்க, எல்லாமே தொடர்ந்து இது பண்ணிருக்காங்க, நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
சார்,
இருந்தாலும் அந்த தேடும் போதெல்லாம் கூட நிறைய நேரத்தில் வந்து நீங்க ஏன் இங்கேயே வந்து தேடுறீங்க, அதை அவங்க கடத்தின்னு போயிட்டாங்க, அதெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்து தேடுறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய வந்து டைவர்ட் பண்ணி, அதாவது அந்த அந்த விசாரணையின் போது நிறைய வந்து டைவர்ட் பண்ணிலாம் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒரு நிகழ்வுகள்லாம் கூட நடந்திருக்குது. அதனால வந்து அது தேடலன்னு சொல்ல முடியாது, தேடி இருக்கிறோம், தொடர்ந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
தமிழகத்திலிருந்து அதிக அளவு புதுச்சேரிக்கு இந்த இந்த போதைப் பொருட்கள் வந்திருக்கு. அப்ப பார்டர் வந்து
இல்ல பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இப்போ புது குறிப்பா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா, தமிழ்நாடு, ஒரிசா இது மாதிரி பார்டர்ல இருந்து தான் இங்க வரக்கூடிய நிலைமை இருக்கு. நிறைய நேரங்கள்ல வந்து அந்த குற்றவாளிகள்லாம் அந்தந்த பகுதியிலே போய் கூட நம்ம நிறைய அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், நிறைய அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதனால வந்து தொடர்ந்து அது கண்காணிப்புல பார்டர்ஸை வந்து டைட் பண்ணி செக்யூரிட்டி எந்தெந்த வகையில இப்ப எந்தெந்த வகையில வந்து நம்ம கஞ்சா பாண்டிச்சேரியில் உள்ள உள்ள வருது அப்படின்றத நாம வந்து குறிப்பா மீண்டும் வந்து அதை தீவிரமா நடவடிக்கை எடுப்பதற்கான அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது.
பார்டர்.
ஏஎன்எஸ் ஒரு பிரிவு இருக்கு. கூடுதலா போலீஸ் கூடுதலா ஒரு பிரிவு ஏதாவது அமைக்கலாமா?
ஆமா, கூடுதலா இப்ப இப்ப ஏற்கனவே வந்து அதுல வந்து காவலர்கள், அதுக்கு வேண்டிய இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, எஸ்ஐ இருக்காங்க, போலீஸ் இருக்காங்க. அந்த அந்த இதை வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும், கூடுதலா அதிகாரிகள் அதில் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஸ்பெஷல் பிரான்ச் ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்க இது மாதிரி வந்து குற்றவாளிகளை பிடிச்சாலும் கூட அவங்க வந்து கேஸ் போடுறதுக்கான கடந்த காலங்களில் சட்டத்தில் இடம் இல்லை. அதனால அவங்களே கேஸ் போடுறதுக்கான அந்த அந்த பவரும் நம்ம அரசாங்கம் வந்து அதை வந்து கொடுக்கணும், அந்த சட்டத்தில் வழிவகை கொண்டு வரணும் அப்படின்றதையும் ஆலோசனை செஞ்சிருக்கோம். வெகு விரைவாக இதெல்லாமே நடவடிக்கை எடுக்கப்படும்.
சிறுமி படுகொலையில இது வரைக்கும் ரெண்டு பேரை கைது செஞ்சிருக்கோம். இதுல மேலும் பலருக்கு தொடர்பு இருப்பதாகவும் ஒரு கருத்து நிலவிட்டு வருது. இவங்க ரெண்டு பேரும் தான் அக்யூஸ்டா இல்ல இன்னும் வேற இருக்காங்க
இல்ல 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 அதாவது வந்து இப்ப நிறைய பேர் அவங்கவுங்க இது பண்ண மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எங்க விசாரணையில இந்த ரெண்டு பேர் அப்படின்றது தான் தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்கள கைது பண்ணியிருக்கோம். மேலும் அவங்கள விசாரணை பண்றதுக்கு போலீஸ் கஸ்டடி எடுத்து இதுல வேற யாரெல்லாம் இருக்கிறாங்க, இன்வால்வ் ஆயிருக்கிறாங்களா, இதுல ஏதாவது தொடர்பு இருக்காங்களா அப்படின்றத விசாரணை பண்ணணும். ஏன்னா அது உடனடியாக கைது பண்ணணும் அப்படின்றதால கைது பண்ணி நம்ம ஜெயிலில் அடைச்சிருக்கிறோம். இப்போ அவங்களை திரும்ப நம்ம போலீஸ் கஸ்டடி எடுத்து அவங்களை தரவா மீண்டும் தீர விசாரிச்சு யாரெல்லாம் அதற்கு கூட தொடர்புல மேலும் இருக்காங்களா அப்படின்னு கண்டறிஞ்சு உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் ஒரு ஸ்பெஷல் ஸ்போர்ட்ஸ் டாஸ்க் போர்ஸ்க்கு போட்டிருக்கிறோம். அதுக்கான தனியாக அதிகாரிகள்லாம் நியமிக்கப்பட்டு தனியாக வந்து ஒரு குழு அமைச்சிருக்கிறோம். அவங்க அந்த அந்த விசாரணையை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
சார்.
கடந்த
ஏழு பேர் இதுல தொடர்பு இருப்பதாகவும் ரெண்டு பேர் மட்டும் கைது செஞ்சிருக்காங்கன்றத ஒரு
இல்ல, அது தவறான தவறான ஒரு சில இது போல தான் பப்ளிக் மத்தியில் ஒரு தவறான ஒரு செய்திகளை பரப்புறாங்க. அதனால அது மாதிரி இல்லை. இருந்தாலும் இது மாதிரி பப்ளிக்லாம் சொன்னதால அது மாதிரி ஏதாவது இருக்குமா, அதாவது முகாந்திரம் இருக்குதா, அது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்றத கூட அது வந்து விசாரணை செய்யறதுக்கு தான் இந்த டாஸ்க் போர்ஸ்க்கு போட்டிருக்கிறோம்.
சார், எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள்
கடந்த டிசம்பர் கடந்த கடந்த டிசம்பர் மாதம் வந்து டிரான்ஸ்பர் செய்யப்பட்ட போலீசார் யாருமே அந்தந்த காவல் நிலையங்களுக்கு செல்லவில்லை, டிஜிபி ஆர்டர் போட்டு அவங்க போல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு காவலர் மத்தியில் இருக்குது.
இல்ல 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 அது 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 வந்து இன்னிலிருந்து எல்லாமே வந்து அந்தந்த இதுக்கு போயிட்டு ஜாயின் பண்ணிட்டாங்க.
அதுக்கான
அது எல்லாமே அது தொடர்ந்து நம்முடைய காவல்துறையில் நடவடிக்கை எடுத்திருக்க அவங்க எல்லாமே போறாங்க.
சார், அதாவது உயிரிழந்த சிறுமிக்கு நீங்களோ முதலமைச்சரோ அரசு சார்பில் யாருமே அஞ்சலி செலுத்தல, அது ஒரு குறையாவே இருக்குன்றத
அதாவது ஒரு விஷயம் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ யாரும் அரசு செலுத்தலை அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ நாங்கள் வந்து தொடர்ந்து எங்களுடைய துணை ஆளுநர் போயிருக்காங்க. ரெண்டாவது இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா டிஜிபி போய் வந்திருக்காங்க, அதிகாரிகள் போய் எடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு எமோஷனல் அந்த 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 நேரங்களில் அது மாதிரி நீங்கள் வந்து எந்தவித ஆறுதல் சொன்னாலும் ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் அவங்களும் இல்லை. ரெண்டாவது இது எல்லாமே ஒரு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஒரு இதுவாக பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அதனால ஒரு ஒரு சில காரணங்களுக்காக நம்ம அதை போக முடியல தவிர நிச்சயமா அந்த குடும்பத்தை சந்திப்போம். ஆல்ரெடி முதலமைச்சர் வந்து அதுக்கு நிவாரணம் அறிவிச்சிருக்காரு, நிச்சயமா அதை கொடுப்போம். அதனால வந்து அந்த வகையில எந்த இதுவும் கிடையாது.
சிறையில அந்த ரெண்டு கொ- கொலையாளிகளுக்கும் அஹ், விசாரணை கைதிகள் அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லி தனியா வச்சிருக்காங்க. அவங்களை வேற சிறைக்கு மாற்றுறதுக்கு ஏதாவது அரசு ஏதாவது முடிவு பண்ணிருக்கா?
நீங்க சொல்லியிருக்கீங்க, அது யோசனை பண்ணலாம்.
சார், அதாவது துணைநிலை ஆளுநர் வந்து ஒரு வாரத்துக்குள்ள இந்த விசாரணையை வந்து முடிப்போம் அப்படின்ட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்தாங்க. இப்ப விசாரணை அது எத்தனை நாளைக்கு முடியும் சார்?
இல்ல இல்ல அது விசாரணையை பொறுத்த வரைக்கும் துணை ஆளுநர் வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இப்போ உடனே சார்ஜ் ஷீட்டு நம்ம ஃப்ரேம் பண்ணணும். இப்போ ரெண்டாவது நீங்க என்ன சொல்றீங்க, இன்னும் குற்றவாளிகள் அதுல இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. அதை விசாரணை பண்ணாம நம்ம உடனே சார்ஜ் ஷீட் பண்ணிட்டா இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஆயிடும். அதுவே உடனே திரும்ப என்ன சொல்லுவாங்க எதிர்கட்சிகள், இவங்க வந்து குற்றவாளியை மறைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி செஞ்சாலும் எதையாவது ஒரு குறை சொல்லணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு பிறகு எந்த வகையிலாவது குறை சொல்லலாம். அப்போ அப்போ நாங்க விசாரிக்கணும். விசாரிச்சு மேற்கொண்டு யாராவது இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் நம்ம சார்ஜ் ஷீட்டை வந்து ஃப்ரேம் பண்ண முடியும். இப்ப இது யாருமே தெரியல, உங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் உடனே ஃப்ரேம் பண்ணலாம், உடனே கேஸு கொண்டு வரலாம், ட்ரையலுக்கு கொண்டு வரலாம், கேஸ் முடிக்கலாம். அப்போ அதை விசாரணை பண்ணி தீர விசாரிச்சு வேற யாராவது இதுல கூட சம்பந்தப்பட்டிருக்காங்களா அப்படின்றத விசாரிச்சுட்டு அதற்கு பிறகு நம்ம சார்ஜ் ஷீட் வந்து தாக்கல் பண்ணி வெகு விரைவா விரைவு நீதிமன்றம் அமைக்கணும் அப்படின்னு துணை ஆளுநரும் முதலமைச்சரும் சொல்லியிருக்காங்க. அந்த விரைவு நீதிமன்றம் அமைச்சு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுப்போம்.
சார் எதிர்கட்சிகள் கண்ணாமண்ணான்னு இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனா உங்க காவல்துறை மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? அவங்க ஒழுங்கா செயல்படுற?
நிச்சயமா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவருடைய வேலைகளை மிக சரியான முறையில் செய்து கொண்டிருக்காங்க. எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு அரசியலாக்குறாங்களே தவிர இதை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய காவல்துறை மிக சரியான முறையில் தங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரதுக்கு முன் இருக்குங்களா?
எதுக்கு கடுமையான அது நிச்சயமா அதுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும்.
கடுமையான தண்டனைகள் இது போன்ற போதைப் பொருள்
நிச்சயமா நிச்சயமா போதைப் பொருள் சம்பந்தமான சட்ட திருத்தங்களை கொண்டு வர்றதுக்கு எது மாதிரி தண்டனை கொடுப்பதற்கும் நிறைய இப்ப பாத்தீங்கன்னா போதைப் பொருள் பயன்படுத்துறவங்க பேரை நம்ம கேஸ் போட முடியாது. அவங்களை நம்ம விக்டிம்ஸா தான் நம்ம வந்து இது பண்ண முடியும். யாரு விற்கிறாங்களோ அவங்க பேரை தான் கேஸ் போட முடியும். அப்ப அந்த கேஸ் போட்டாலும் அவங்க அந்தந்த ஏரியாவில் இருக்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல தான், லாண்ட் ஆர்டர் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் அவங்க போய் அந்த வந்து அந்த விற்கிறவங்களை அந்த குற்றவாளியை நாம வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணி அவங்க தான் அந்த கேஸ் போடுற மாதிரிலாம் இருக்கு இப்ப சட்டத்து பிரகாரம். ஆனா இப்போ அந்த கேஸ் போடுறதுக்கு அதிகாரம் இந்த குழுவுக்கே, இந்த ஆன்டிபிஎஸ் இந்த இந்த போதைப் பொருள் தடுப்பு அந்த காவல்துறைக்கே அவங்களுக்கு அந்த அந்த சட்டத்தை கொண்டு வரதுக்கு அந்த பவரை கொடுக்கறதுக்கான நடவடிக்கை எல்லாம் எடுக்கணும். நான் அதை நிச்சயமா எதிர்காலத்தில் அந்த சட்டத்தை திருத்தம் கொண்டு வந்து அதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தொடர்ந்து நாங்கள் அதை பேசிட்டு இருக்கோம். ஏற்கனவே அது முடிவு பண்ணியிருந்ததுதான். ஏற்கனவே அது கூட்டத்தில் பல்வேறு நேரத்தில் முடிவு பண்ணி அதற்கான நடவடிக்கை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மேற்கொண்டு இன்னும் துரிதப்படுத்தி அதை நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த அரசாங்கம் அனைத்து முயற்சிகளும் எடுக்கும். நன்றி.